ونصلي ونسلم على الرسول الكريم، أما بعد، قال الله سبحانه وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ومن أحسن قولا ممن دعا إلى الله وعمل صالحا وقال إنني من المسلمين. آمنا بالله، صدق الله مولانا العظيم. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்ணியம் நிறைந்த உம்மத்துமார்களே, இரண்டு நாட்களாக நாம் அல்லாஹுவினுடைய மஸ்ஜிதுகளில் பாங்கு ஒலிக்கக்கூடிய ஒழுக்க முறைகளை பற்றியும் அதற்கு நாம் செலுத்த வேண்டிய மரியாதைகள், அதை கேட்டதும் நாம் பள்ளிக்கு வர வேண்டிய அவசியங்களை குறித்து நாம் தெரிந்து கொண்டோம். இன்றைய தினம் அந்த பாங்கை நமக்கு சொல்லக்கூடிய முஅத்தின், நாம் எல்லாம் அவர்களை முஅத்தின் என்றும் சொல்வோம். எங்கள் ஊர்களில் அவர்களை மோதினார் என்று சொல்வார்கள். அவர் எங்கே போய் மோதினார்னு தெரியல, முஅத்தினை தான் அப்படியே மோதினார் என்று சொல்வார்கள். சில ஊர்களில் அவர்களை பிலால் என்று சொல்வார்கள். இப்போ முஅத்தின் என்கிற வார்த்தை குர்ஆனிலே வந்திருக்கிறது. வ அத்தின் ஃபின்னாசி பில் ஹஜ்ஜி யஅதூக ரிஜாலா. அல்லாஹு தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம்கிட்ட சொன்னான், இப்ராஹீமே, நீங்கள் மக்களுக்கு ஹஜ்ஜை கொண்டு அழைப்பு விடுங்கள், அறிவித்து விடுங்கள் என்று சொன்னான். அந்த அறிவிக்குதல் என்பதுதான் அதானுடைய பொருள். முஅத்தின் என்று சொன்னால் அறிவிக்கக்கூடியவர். அல்லாஹ் பெரியவன், அவனை அன்றி வேறு யாரும் வணக்கத்திற்குரியவர்கள் இல்லை. நிச்சயமாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய திருத்தூதர். தொழுகையின்பால் வாருங்கள், வெற்றியின்பால் வாருங்கள், அல்லாஹ் பெரியவன், அவனன்றி வேறு இறைவன் இல்லை என்கிற சில கலிமாத்துகளை சொல்லி, சில வார்த்தைகளை சொல்லி நம்மை அவர் தொழுகையின்பால் அழைக்கிறார், அறிவிப்பு கொடுக்கிறார் தொழுகையை குறித்து. அப்படின்னா அந்த முஅத்தினுடைய சிறப்புகளை பற்றி முத்து நபி முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எவ்வளவு சொல்லியிருப்பார்கள் என்று பாருங்கள். நான் இரண்டு நாட்களாக இந்த வசனத்தை தான் ஓதுகிறேன். வமன் அஹ்சனு கௌலம் மிம்மன் தஆ இலல்லாஹ், அல்லாஹுவின்பால் அழைக்கக்கூடிய நபரை விட அழகிய சொல்லுக்கு சொந்தக்காரர் யார் உண்டு? ஒரு மனிதர் எவ்வளோ வார்த்தைகள் பேசலாம், அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லலாம், அல்லது வேறு ஏதேனும் நல்ல வார்த்தைகள் பல பேசலாம். ஆனால் அல்லாஹு அக்பர் என்று சொல்லி மக்களை அழைக்கிறாரே, அவர்தான் சிறந்த சிறந்த வார்த்தைக்கு சொந்தக்காரர். அவருடைய சிறப்புகள் மகிமைகள் என்ன? நான் ஒன்றை சொன்னால் நீங்கள் ஆச்சரியப்பட்டுத்தான் போவீர்கள். என்ன தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யாரு நாற்பது நாட்கள், நல்லா கவனிக்கணும், யாரு நாற்பது நாட்கள் தக்பீர் தஹரீமாவோடு தொழுவாரோ அவருக்கு இரண்டிலிருந்து விடுதலை கிடைக்கிறதா.
யார் தக்பீர் தஹரீமாவோடு, அதாவது இமாம் தக்பீர் கட்டி முடித்ததும் தக்பீர் கட்டக்கூடிய அந்த இதுக்கு பேர் தான் தக்பீர் தஹரீமா. முதல் ரக்காத்தினுடைய எண்டிலே வந்து சேர்றது தக்பீர் தஹரீமா அல்ல. இமாமோடு சேர்ந்து கட்டுறதுக்கு பேர் தக்பீர் தஹரீமா அல்ல. இமாமை முந்தி கட்டுறதுக்கு பேர் என்ன கிடையாது, தக்பீர் தஹரீமா கிடையாது. இமாம் வந்து அல்லாஹு அக்பர் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் அப்படி கையை உயர்த்தி சொல்லக்கூடிய அந்த தக்பீருக்கு பேர் தான் தக்பீர் தஹரீமா. அப்போ யார் நாற்பது நாட்கள் தக்பீர் தஹரீமாவோடு தொழுவாரோ, நாற்பது நாட்கள் என்று சொன்னால் ஏறத்தாழ ஒரு இருநூறு வக்துகள் வரும், ஒரு இருநூறு தொழுகைகள். அவருக்கு இரண்டு வகையான விடுதலை கிடைக்கும். ஒன்று நிஃபாக்கிலிருந்து விடுதலை, நயவஞ்சகத்தன்மையிலிருந்து விடுதலை. அவர் துன்யாவில் வாழும் காலமெல்லாம் நயவஞ்சகத்தன்மையோடு வாழ மாட்டார், பிறரை வஞ்சிக்கக்கூடிய நிலையில் வாழ மாட்டார், பிறரிடத்திலே இரட்டை முகத்தை கொண்டு வாழ மாட்டார். ஒரிஜினலான ஒரு தூய்மையான மனதோடும் முகத்தோடும் அவர் மக்களை எதிர்கொள்வார். இங்கே ஒரு முகம், அங்கே ஒரு முகம். இங்கே சென்றால் இவரை பற்றி ஏதேனும் ஒரு குறை சொல்வது, இங்கே வந்தால் இவரை பற்றி ஒரு குறை சொல்வது, இந்த மாதிரியான புத்திகள் இல்லாமல் ஒரு தூய்மையான உள்ளத்தோடு வாழ்வார். அதற்கு பேர் நிஃபாக்கிலிருந்து, நயவஞ்சகத்தன்மையிலிருந்து விடுதலை. இரண்டாவது சொன்னார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நரகத்திலிருந்து விடுதலை. எவ்வளோ பெரிய பாக்கியம்! துன்யாவில் வாழும்போது நமக்கு அந்த நிஃபாக், அதாவது நயவஞ்சகத்தன்மையே அறவே வேண்டாம். ஒன்று ஈமானோடு வாழணும். இந்த ரெண்டாவது ஆப்ஷன் என்பது ரொம்ப கொடூரமானது. அதாவது குஃபருடைய நிலையிலோ ஷிர்குடைய நிலையிலோ நிஃபாக்கினுடைய நிலையிலோ நயவஞ்சகத்தன்மையினுடைய நிலையில் வாழ்வது நமக்கு கொஞ்சமும் பொருத்தமில்லை. அப்போ இந்த ஹதீஸை வச்சு நீங்கள் பாருங்கள், நரக விடுதலை கிடைக்குது, நயவஞ்சகத்திலிருந்து விடுதலை கிடைக்கிறது. இந்த ரெண்டும் நம்ம ஊரில் பொதுவாக யாருக்கு அதிக சாத்தியம் என்று பாருங்கள். யாருக்கு அதிகமாக சாத்தியம் என்று சொன்னால் முஅத்தினுக்கு சாத்தியம். அவர் ஒரு இரண்டு மாதம் லீவே எடுக்காமல் தொடர்ந்து எல்லா வக்துகளுக்கும் பாங்கு ஒலித்து இகாமத்து சொல்லி தொழுதால் கண்டிப்பாக அவருக்கு தக்பீர் தஹரீமா கிடைக்கும். நம்மளாவது கொஞ்சம் அப்படி லேட்டாக வருவோம், உதவு செஞ்சுட்டு வருவோம். அவர் உதவு செஞ்சுட்டு பாங்கு கொடுக்குறார், பாங்கு கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் அங்கேயே உட்கார்ந்துருக்கிறார், பின்ன இகாமத்து சொல்கிறார், இகாமத்து இகாமத்து சொல்லி முடிச்சது நம்மளோட சேர்ந்து தக்பீர் கட்டுறார். இப்போ இப்படி அவர் ஒரு தொடர்ந்து நாற்பது நாள் செய்தால் அவருக்கு அல்லாஹ் ரெண்டு விடுதலை தர்றான். அப்போ ஒட்டுமொத்த முஸ்லீம் சமூகத்தில் முஅத்தினுக்கு அந்த வாய்ப்பு ஜாஸ்தி. அதுக்கு பிறகுதான் இமாமுக்கெல்லாம், அதற்கு பிறகுதான் இமாமுக்கு சான்சஸ். அவரும் இரண்டு மாதம் லீவ் எடுக்காமல் வர வேண்டும். முஅத்தின் பெரும்பாலும் வந்து விடுவார். அப்போ இந்த உலகத்திலேயே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஹதீஸு, அந்த ஹதீஸிலே சொல்லப்பட்ட சுப செய்தி முஅத்தினுக்கு சாத்தியமாகுது என்று சொன்னால், பிலாலுக்கு சாத்தியமாகுது என்று சொன்னால் அது பெரிய பாக்கியம் அல்லவா? அது கியாமத்து நாளையில் நீங்கள் நான் எல்லாரும் நிற்போம், உலகம் முழுவதும் நிற்கும். அதில் உலகத்தில் யாரெல்லாம் முஅத்தின்களாக இருந்தாலோ அவர்களின் கழுத்து மட்டும் சற்று உயரமாக எல்லோரும் பார்க்கும்படியாக இருக்கும். இதுவும் ஹதீஸில் வந்துள்ள செய்தி.
கழுத்து மட்டும் உயர்ந்து காணப்படும். எல்லாரும் பார்க்கும்போது இவர் முஅத்தீனாக இருந்தார், இவர் அக்ஸா பள்ளியில, இவர் ஜாமியா மஸ்ஜிதில், இவர் நிலைவாசல் பெரிய பள்ளியில அப்படின்னு அப்படியே தெரிகிற அளவுக்கு மிக உயர்ந்த தலையுடையவராக கழுத்துடையவராக காட்சியளிப்பார். ஏனென்றால் மக்களுக்கு அந்த பணியினுடைய